அன்று இலங்கை, தற்போது வங்கதேசம். வங்கதேசத்தில் தற்போது இடஒதுக்கீடு தொடர்பாக மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்று வருகிறது. பலர் இந்த போராட்டத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் ஓரளவுக்கு
வங்கதேச நீதிமன்றம்
இடஒதுக்கீடு சட்டத்தில் திருத்தத்தை திரும்ப பெறப்பட்ட பின் சற்று ஓய்ந்திருந்தது. தற்போது மீண்டும் தீப்பிடித்திருந்து கிட்டத்தட்ட பதினேழு போ காவல்துறையினர் உட்பட நூறு பேர் இறந்திருக்கிறார்கள். இதற்கு முன் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். இதுவரை கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இறந்திருக்கலாம் என்று தெரிகிறது. இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிரான போராட்டத்தில் பெரும் வன்முறை வெடித்ததினால் இதுவரை இருநூறு பேருக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நிலைமை கட்டுக்கடங்காமல் போனதை முன்னிட்டு ஷேக் ஹசீனா தனது பொறுப்பிலிருந்து விலகிவிட்டார்.
தனது தங்கையுடன் இந்தியாவுக்கு தப்பி வந்துவிட்டதாக தெரிகிறது.
ஷேக் ஹசீனா பிரதமர் பதவி ராஜினாமா செய்த சில நிமிடங்களில் நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி வழியாக உரையாற்றியார். இராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமான் உரையாற்றினார். இந்த உரையில் இடைக்கால அரசு விரைவாக அமைக்கப்படும், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கான பின்னணியில் உள்ளவர்கள், கூட்டமளித்தவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், ஆனால் நாட்டில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து வங்கதேசிய கட்சி, ஜாதியா கட்சி, ஜமாத்தி இஸ்லாமி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுடன் இராணுவ தளபதி இடைக்கால அரசு அமைப்பது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். பிரதமர் பதவியிலிருந்து விலகியதும் உடனடியாக தனது சகோதரி ஷேக் ரேஹானாவுடன் வங்கதேசத்தில் கலபாவல் என்ற இடத்திலிருந்து இராணுவ ஹெலிகாப்டரில் ஷேக் ஹசீனா புறப்பட்டு சென்றார். கிட்டத்தட்ட இந்தியாவின் திருவிழாவில் அந்த ஹெலிகாப்டர் இறங்கிறதாக தரையிறங்கியதாக தகவல்கள் கூறுகிறது. அங்கிருந்து டெல்லி புறப்படுவதாகவும் அல்லது லண்டன் செல்வார் என்றும் தகவல்கள் வந்திருக்கின்றன. ஆனால் ஷேக் ஹசீனா எங்கு செல்ல இருக்கிறார் என்று ஒரு முழுமையான முடிவான தகவல் கிடைக்கவில்லை. வன்முறை கட்டுக்கடங்காமல் போனதை அடுத்து நாட்டை விட்டு அவசரமாக ஷேக் ஹசீனா தப்பி ஓடியுள்ளார் மட்டும் தற்போது உறுதியாகியுள்ளது. ஷேக் ஹசீனா தனது நாட்டை விட்டு வெளியேறிய சில மணி நேரங்களில் அந்த அரண்மனைக்குள் போராட்டக்காரர்கள் புகுந்தார்கள். அவர்கள் ஷேக் ஹசீனாவின் அரண்மனையில் உள்ள அனைத்து அறைகளையும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அவரது படுக்கை அறை உட்பட அனைத்து அறைகளையும் கைப்பற்றி அதில் உள்ள பொருட்களை போட்டி போட்டு கொண்டு அள் அள்ளி சென்றார்கள். நீச்சல் குளம், சமையலறை என்ற பலவற்றிலும் அவர்கள் புகுந்து விளையாடினார்கள் என்றுதான் குறிப்பிடப்படுகிறது. அங்கிருந்த உணவுப் பொருட்களை ஒரு கைப்பார்த்தார்கள். நீச்சல் குளத்தில் கும்மாளமடித்து விளையாடினார்கள். இதேபோல்தான் இலங்கையில் ராஜபக்சே தப்பி ஓடியதும் அவருடைய அரண்மனைக்குள் புகுந்து படுக்கறை, நீச்சல் குளம் என்று அவர்கள் விளையாடி தீர்த்தது
பொருள்களை அள்ளிச் சென்றது.
காணொளிகள் பரவலாக வெளியாகிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது அன்று இலங்கையில் நடந்த அதே சம்பவங்கள் தற்போது வங்கதேசத்தில் நடந்திருக்கிறது.
கிழக்கு பாகிஸ்தான் இருந்த வங்கதேசம் பாகிஸ்தானிலிருந்து பிரிந்த பொழுது அந்த பிரிவுக்கு போராடியவர்கள், உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு அங்கு வங்கதேசத்தில் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்பட்டது, இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆனால் பல தலைமுறையாகியும் இன்னும் அவர்களுடைய குடும்பத்திற்கு அப்படி இடஒதுக்கீடு வழங்கப்படுவதை அங்குள்ள மக்கள் பெரும்பாலானோர் எதிர்த்தனர். ஒரு தலைமுறைக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து அதன் மூலம் அவர்கள் குடும்பத்தை நல்வழிப்படுத்தியது போதும், இடஒதுக்கீடை நிறுத்துங்கள் என்று கூறியால் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. ராஜபக்சே காலத்தில் இலங்கை பொருளாதார வீழ்ச்சியினால் பாதிக்கப்பட்டு மக்கள் எழுச்சி ஏற்பட்டது. தற்போது இடஒதுக்கீடு என்ற பெயரில் அவர்கள் வேலைவாய்ப்பு பறிக்கப்படுவதை எதிர்த்து வங்கதேசத்தில் போராட்டம் வெடித்து அந்த அதிபர் சேக் கசீனா நாட்டை விட்டு ஓடியிருக்கிறார்.
இலங்கை, வங்கதேசம் இரண்டுமே இந்தியாவுக்கு அண்டை நாடுகள். இந்த இரண்டு நாட்டின் அதிபர்களுமே நமது பிரதமர் மோடிக்கு மிகவும் பெரிய நெருங்கிய நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.